இது என்ன அஞ்சு ரூபா பத்து ரூபா பொருள் நினைச்சியா? இது நாற்பதாயிரம் ரூபா வரும். அவ்வளவு காசு ஏது உனக்கு?
இந்த லேப்டாப்பை சந்தியானி தான் வாங்கி கொடுத்தாங்க.
என்ன ஆதி, நான் உனக்கு எப்ப லேப்டாப் வாங்கி கொடுத்தேன்? நான் கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஜாயின் பண்ண தானே உனக்கு பணம் கொடுத்தேன். என்ன நடந்துச்சுன்னு நானே சொல்றேன். ஆதி கம்ப்யூட்டர் கிளாஸ் படிக்கணும்னு சொன்னப்ப அதுக்கு நிறைய செலவாகும், இப்போதைக்கு வேண்டான்னு நீங்க எல்லாருமே சொன்னீங்கல்ல, அதான் படிக்க ஆசைப்படுற பையன் படிக்கட்டுமேன்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கு நான் தான் பணம் கொடுத்து கோர்ஸ் ஜாயின் பண்ண சொன்னேன். ஆனா அந்த காசுல ஆதி லேப்டாப் வாங்கியிருக்கிற விஷயமே எனக்கே இப்பதான் தெரிஞ்சது. எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்த நானே இதை பத்தி அப்பவே உங்ககிட்ட சொல்லிருக்கணும். சொல்லாம விட்டது ஏன் தப்புதான் அத்தை. ஆனா ஆனா நேத்து நான் உங்ககிட்ட சொல்ல சொன்னேன்ல ஆதி, அத்தை ஆதி கூட உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு சொன்னான். என்ன ஆதி, அத்தை கிட்ட சொல்லலையா நீ?
இந்தா கொஞ்சம் இரு, கேட்டுட்டோம், அவன் சொல்லணும்ல. ஏண்டா இவ சொல்றதெல்லாம் உண்மையா?
அத்தை.
டேய், இவ கிட்ட நீ கை நீட்டி பணத்தை வாங்குனியா இல்லையா? சொல்லுடா, சொல்லுங்கறல. பெரியவங்க கேட்டுட்டே இருக்க மரியாதை இல்லாம. இரு இரு.
டேய் ஆதி, வாயை திறந்து பதில் சொல்லுடா. நீ சொல்லலன்னா உன்னதானே எல்லாரும் தப்பா நினைப்பாங்க.
சொல்றா.
ஆமாண்டா ஆதி, பதில் சொல்லிடு. இல்லனா உங்க அண்ணன் உன்னை அடிச்சே கொன்றுவாரு. சந்தியா கிட்ட பணம் வாங்குனியா நீ?
ஏய், எல்லாரும் கேக்குறாங்களே, பதில் சொல்றா.
ஆமாம்மா, அண்ணி பணம் கொடுத்தது உண்மைதான். அப்பவே வேணா, நீ வீட்டுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும்னு அப்பவே சொன்னேன். அவங்க தான் கேட்கவே இல்லை. இந்த வீட்டுல யாரும் படிக்கல, படிப்போட அவசியம் ஒருத்தர் கூட தெரியல. எடுத்து சொன்னா புரிஞ்சுக்கிற அளவுக்கு யாருக்கும் அறிவும் இல்ல. யாருக்கிட்டையும் சொல்ல தேவையில்லைன்னு இந்த காசை வச்சுக்கோன்னு சொன்னாங்க. இந்த காசை வச்சு கம்ப்யூட்டர் கோர்ஸ் கூட சேர தேவையில்லை, லேப்டாப் வாங்கிக்கோன்னு சொன்னாங்க.
ஏன் ஆதி இப்படி போய் சொல்ற? ஆதி, நான் உன்னை லேப்டாப் வாங்கிக்கவா சொன்னேன்?
அம்மா, அவன் சொல்லிட்டு விடுமா. டேய், நீ சொல்ற.
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். அண்ணி தான் பணம் கொடுத்தாங்க, அவங்க தான் லேப்டாப் வாங்கிக்க சொன்னாங்க.
இல்ல மாமா, நிஜமா இல்ல.
அப்ப ஆதி என்ன பொய்யாமா சொல்றான்? அவன் தான் தெளிவா எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறானே. அதான் அண்ணியும் நான் தான் பணம் கொடுத்தேன்னு ஒத்துக்கிட்டாங்களே, இதுக்கு மேல என்னப்பா வேணும்?
நான் பணம் கொடுத்ததெல்லாம் உண்மைதான். அதான் நான் தான் எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன்ல. ஆனா நான் ஆதியில
ஆனா என்ன அண்ணி, இதுக்கு மேல சொல்றதுக்கு என்ன இருக்கு?
டேய், இவங்க வாங்கி கொடுத்த லேப்டாப்ப இத்தனை நாள் நீ தானே யூஸ் பண்ணிட்டு இருக்க?
இல்லண்ணே, நான் யூஸ் பண்ணலண்ணே.
ஏய் டேய் டேய் அடிச்சு சாவடிச்சிருவேன்டா. கையும் களவுமா மாட்டினதுக்கு அப்புறம் என்ன நடிக்கிறியா?
ஆமாண்ணே, பெரும்பாலும் இந்த லேப்டாப்ப அண்ணி தானே யூஸ் பண்ணுவாங்க.
என்ன? ஐயோ,
அமெரிக்கால இருக்கிற அவங்க அண்ணன் கிட்ட கூட இதுல இருந்து தானே பேசுவாங்க.
நான் உனக்கு படிக்கிறதுக்காக தானே பணம் கொடுத்தேன். அதுக்கு நீ ஏன் லேப்டாப் வாங்கிக்கிட்டது மட்டும் இல்லாம இப்படி மாத்தி மாத்தி பேசுற? ஆதி, இது நியாயமா ஆதி? என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் இங்கிருந்து நான் என் அண்ணன் கிட்ட பேசிருக்கேனா? அத நீ பாத்திருக்கியா?
அப்புறம் அவன் பாக்காமலையா சொல்றான்?
அத்த, சத்தியமா இல்ல அத்த.
அதெல்லாம் சரி சந்தியா, நீ இவ்ளோ காசு எடுத்து ஆதி கிட்ட குடுக்கறதுக்கு முன்னாடி அத்தை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கணும்ல.
அது ஏன் தப்புதான், நான் ஒத்துக்கிறேன்.
நீ பிளான் பண்ணி தான் ஆதிக்கு லேப்டாப் வாங்கி கொடுத்திருக்க. பேருக்குன்னு வாங்கி கொடுத்து இத பப்ளிக் போனா யூஸ் பண்ணி உங்க அண்ணன் கிட்ட பேசிட்டு தானே இருக்க.
ஏன் அர்ச்சனா இப்படி எல்லாம் பேசுற? நான் அப்படியெல்லாம் ஒண்ணும் நினைக்கவே இல்லையே.
டேய் ஆதி, உண்மை என்னவோ அதை மட்டும் சொல்லு. இருக்கிற பிரச்சனையில தேவையில்லாம புதுசா ஒரு பிரச்சனையை கிளப்பாத.
உன் பொண்டாட்டி சொல்றது உண்மை, தம்பி சொல்றது பொய். ம்,
நான் கொஞ்சம் கேக்குறேனே.
நீ கேக்குற விதத்தை தான் எல்லாரும் பாக்குறோமே. நான் தான் பணம் கொடுத்தேன்னு இவளே வாய் விட்டு ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இவன்கிட்ட கேக்குறதுக்கு என்ன பார்க்கு?
பணம் கொடுத்தது சரிமா, ஆனா எதுக்கு, யாருக்கு, என்னத்துக்காக? அதுல ஆளாளுக்கு ஒண்ணுன்னு சொல்றாங்களேமா.
போய் பாரு யாருன்னு.
ஹலோ.
ஹலோ, நான் அமெரிக்கால இருந்து ஜனனி பேசுறேன்.
வாங்கம்மா வாங்க, உங்களை தான் நாங்க தேடிட்டு இருந்தோம். எங்க உன் புருஷன்?
அத்தை சொல்லுங்க அத்தை.
ஏன்பா நீங்க பாட்டுக்கு கண்ட பொய்ய சொல்லி அவளை எங்க தலையில கட்டி வச்சுட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டீங்க. ஒவ்வொரு நாளும் இவ இங்க அடிக்கிற கூத்துல எங்க நிம்மதியே போகுது.
அத்தை, என்னாச்சு அத்தை?
உன் தங்கச்சி படிச்சவதான், நாங்க எல்லாரும் படிக்காத தற்குறிதான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா குடும்பத்துக்குன்னு ஒரு வரமுறை இருக்குல்ல, அது எதையும் மதிக்காம இவ இஷ்டத்துக்கு ஒவ்வொன்னா பண்றா. இவ என்னைக்கு என் வீட்டுல காலடி எடுத்து வச்சாலோ அப்பத்துல இருந்து தினசரி சண்டை சண்டை சச்சரவு பிரச்சனை.
அத்தை, அத்தை,
என்னம்மா சொல்றீங்க? சந்தியா அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாதேமா.
ம், நீதான் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடணும். உன் நாத்தனார் வேணும்னா தங்கமா இருக்கலாம், அதுக்காக தங்கத்தை எடுத்து குரல் வளையல குத்திக்க முடியுமா?
இவ இந்த வீட்ல பண்ற பிரச்சனை என்ன கொஞ்சம் நஞ்சமா? இவளுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. நான் இவளுக்கு கொடுத்த மூணு மாச கெடு முடிவுல எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ இவளை நீங்க வந்து கூட்டிட்டு போயிடுங்க.
அத்தை,
அம்மா,
மூணு மாசமா?
அவளா ஒரு முடிவெடுத்துட்டு பேசுறா, அதுக்கு என்ன பண்ண சொல்ற? எதுக்கு எடுத்தாலும் பொய் பித்தலாட்டம். எதுக்கு மேலேயும் இதெல்லாம் என்னால சகிச்சுக்கவே முடியாது. வந்து கூட்டிட்டு போயிடுங்க. இந்த தடவை என் சரவணை என்னை தடுத்து நிறுத்தினாலும் சரி, நான் விட போறதில்ல. ஆ, வைங்க போன.
அத்தை, நான் பொய் சொல்லல அத்தை.
நீ ஒண்ணு பேசாத, குடு.
அத்தை,
இந்தா, இதுல உன் அண்ணனோடையும் அண்ணியோடையும் ரூம்ல கொஞ்சி பேசி சந்தோஷமா இரு.
அத்தை, இல்ல அத்தை, அத்தை வேண்டாம் அத்தை.
புடி, அவ்வளவுதான். உனக்கு நான் வச்சிருக்கேன்டா.
என்னது, அத்தை இவளுக்கு மூணு மாசம் டைம் கொடுத்துருக்காங்களா? இது நமக்கு தெரியாம போச்சே.
ஏங்க அமைதியா இருக்கீங்க? அந்த லேப்டாப் பிரச்சனை உங்க மனசுல ஓடுதுன்னு நினைக்கிறேன். அதை விடுங்க. யார் உங்களை நம்பினா என்ன, நம்பலன்னா என்ன? நான் உங்களை முழுசா நம்புறேன்.
ஆனா மனுஷங்க இந்த அளவுக்கு பொய் சொல்லுவாங்களான்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. நான்லாம் ஆதி மேல ரொம்ப ரொம்ப நல்ல மதிப்பு வச்சிருந்தேன். நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போகணும்னு நான் மனசார ஆசைப்பட்டேன். அதனாலதான் நானே காசு கொடுத்து அவனை படிக்க சொன்னேன். ஆனா இப்ப அப்படியே தலைகீழா மாத்தி பேசுறானே, என்னால அதை ஜீர்ணிக்கவே முடியலங்க.
சம்பந்தமே இல்லாத ஒருத்தர்கிட்ட போய் சொல்றது கூட சரிதான். ஆனா ஒருத்தங்க கிட்ட கை நீட்டி உதவி வாங்கிட்டு அந்த உதவியே அப்படி திரிச்சு பேசுறது ரொம்ப தப்பு.
பொதுவா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது போற இடத்துல மாமியார் எப்படி இருப்பாங்க, நாத்தனார் எப்படி இருப்பாங்க, புருஷன்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லி அனுப்புவாங்க. அப்படி சொல்ல எனக்கு எங்க அம்மாவும் இல்ல, எங்க அப்பாவும் இல்ல, இருந்த அண்ணனும் போய் தான் சொன்னான். அண்ணி எதுவும் பேசாம அமைதியாவே இருந்துட்டாங்க. அதனால நான் வரும்போது ரொம்ப ஓப்பன் மைண்டா தாங்க வந்தேன். ஆனா இங்க பல பேர் தேவைக்கேத்த மாதிரி பொய் சொல்றாங்க, கூச்சமே படாம பொய் சொல்றாங்க. முதல்ல அர்ச்சனா தான் அப்படின்னு நினைச்சேன், இப்ப பார்த்தா ஆதி. ஏன் பார்வதி கூட அப்படிதான் இருக்காளோன்னு எனக்கு தோணுதுங்க.
தோன்றது என்னங்க, அவளும் அப்படிதான் இருக்கா.
நீங்க சொன்ன இந்த மூணு பேருமே மற்ற விஷயத்தில் எப்படி இருக்காங்கன்னு தெரியலங்க. ஆனா உங்க விஷயம்னு வரும்போது ஒரே மாதிரி சிந்திக்கிறாங்க.
அதை நான் ஒத்துக்கிறேன். அந்த பணத்தை ஆதி கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி அத்தை கிட்ட நான் ஒரு வார்த்தை சொல்லிருக்கணும் தான். அதுதான் நான் செஞ்ச ஒரே தப்பு. ஆதி சொல்றது எல்லாமே முழு பொய். அதுவும் லேப்டாப்பை வச்சு நான் அண்ணா அண்ணிக்கிட்ட பேசினேன்னு சொல்றதெல்லாம் பச்சை பொய்ங்க. நான் ஒரு நாள் கூட நானா அவங்களை கூப்பிட்டு பேசினதில்ல. ஏதோ அவங்க பேசினா நான் பேசுவேன், அவ்வளவுதான். இது உங்களுக்கே தெரியுமேங்க.
சரி விடுங்க, நீங்க சொன்ன மாதிரி எனக்கும் எல்லாம் தெரியும் தான். ஆதி கற்பனையில் என்னென்னவோ சொல்றான், அதை நீங்க மனசுல ஏத்திக்காதீங்க.
கற்பனையில கூட என்னை பத்தி தப்பா தானே சொல்றாங்க, நல்ல விதமா சொல்றதே இல்லையே.
ஆதி சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க.
எதுக்குங்க நீங்க எதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்க? நீங்க எந்த தப்பும் செய்யலையேங்க. அப்படி பார்த்தா பொய் சொல்றதுல எல்லாருக்குமே சீனியர் எங்க அண்ணன் தான். ஏன்னா அவனே என்ன பொய் சொல்லி தானே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சான். இந்த விஷயத்துல ரெண்டு வீட்டு ஆளுங்களுமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க.
என்னண்ணே திரும்ப ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்ட?
நமக்கு தான் மாத்தி மாத்தி ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கேடா சக்கரை. கவலைப்படுறதுக்கு தினமும் ஒரு காரணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. என்ன பண்ண சொல்ற?
டேய், நம்ம ஏதாவது சாப்பிடலாமாடா?
சாப்பிடலாங்க்கா.
பேசாம அந்த சின்ன பிள்ளைங்க மாதிரியே இருந்திருக்கலாம், ஒரு கவலையும் இருந்திருக்காது.
அண்ணே, நீ பேசுனது கேட்டுச்சு போல இருக்குண்ணே.
ம்,
வாங்க வாங்க, என்ன வேணும்?
அக்கா எனக்கு ஜிலேபி வேணும், ரெண்டு ஜிலேபி வேணும்.
அண்ணே, ஒரு ஜிலேபி எவ்வளோன்னு?
இருபது ரூபாமா.
ஒரு பீஸ் இருபது ரூபாயாண்டா. என்கிட்ட பத்து ரூபா தான் இருக்கு. நம்ம இன்னொரு பத்து ரூபா சேர்த்து வச்சு அப்புறமா வந்து வாங்கி தரேன்டா.
அப்படின்னா நம்ம இன்னைக்கு ஜிலேபியே சாப்பிட முடியாதா?
கண்டிப்பா அடுத்த வாரத்துக்குள்ள காசு சேர்த்து வச்சு வாங்கி தரேன்டா. சரி வா போலாம்.
பாப்பா ஒரு நிமிஷம், உங்களுக்கு ஜிலேபி தானே வேணும்?
அண்ணே, என்கிட்ட காசு இல்லைண்ணே, பத்து ரூபா தான் இருக்கு.
அப்படியா? சரி பரவாயில்ல.
யாரோ ரெண்டு பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னு நினைக்கிற இவரு நான் ஐபிஎஸ் படிக்கணும்னு சொன்னா மட்டும் வேண்டான்னு சொல்ல போறாரா என்ன? பேசாம இவர்கிட்டயே என்னோட ஆசையை சொல்லிடணும்னு தான் தோணுது. சொல்லலாம், ஆனா இப்போதைக்கு வேண்டாம். ஒரு பெரிய புயல் அடிச்சு இப்பதான் ஓஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறமா ஐபிஎஸ் விஷயத்தை பத்தி சொல்லிக்குவோம். ஹலோ அண்ணி,
சந்தியா, இப்ப நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம். என்ன சந்தியா ஆச்சு? திடீர்னு உன் மாமியார் போன்ல என்னென்னமோ பேசுறாங்க.
அதை பத்தி நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
என்ன சந்தியா, நீ இவ்ளோ ஈஸியா சொல்ற? அவங்க என்னடானா பொண்ணால அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வருது, குடும்பத்துல குழப்பம் வருதுன்னு என்னென்னமோ சொல்றாங்க.
அதை விடுங்க அண்ணி. ஆக்சுவலா நான் இந்த வீட்டுல தொடர்ந்து வாழ போறேனா இல்லையான்னு இன்னும் மூணு மாசத்துல தெரிஞ்சிரும். எனக்கு இங்க ஒரு பரீட்சை நடந்துட்டு இருக்கு.
என்ன சந்தியா சொல்ற? பரீட்சையா?
ஆமாண்ணா, அடுத்து வரப்போற மூணு மாசத்துக்குள்ள நான் எப்படி நடந்துக்க போறேன், இந்த குடும்பத்துல என்னோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு வாட்ச் பண்ண போறாங்களாம். அதோட முடிவுல நான் தொடர்ந்து இந்த வீட்டுல அவரோட வாழ போறேனா இல்லையான்னு தெரிஞ்சிரும்.
I am sorry Sandhya, என்னால தானே இதெல்லாம். ரொம்ப சாதாரணமா நான் சொன்ன ஒரு பொய்யால உனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அதையே பேசி ஒன்னும் ஆக போறதில்ல.
நீ இப்படி விட்டேத்தியா மனசு விட்டு போய் பேசும்போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஆனா என்னோட வருத்தத்துக்கு காரணம் இது இல்ல அண்ணி. நான் எப்படியாச்சும் ஐபிஎஸ் ஆகணுங்கிறது தான் அப்பா அம்மாவோட கனவு. அத நிறைவேற்ற முடியாம போயிடுமோன்னு தான் எனக்கு பயமா இருக்கு.
கவலைப்படாத சந்தியா, அதுக்கும் ஒரு நேரம் வரும்.
எப்ப வரப்போகுதோ தெரியல. நான் காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு கம்பீரமா வர்றதை பார்க்க தான் அப்பா அம்மாவுக்கு கொடுத்து வைக்கலனா அவங்க ஆசையை நிறைவேற்றி வைக்க கூட முடியாம போயிடுமோன்னு தான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணி.
என்ன நீ இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டீங்க?
ஏன் உங்க ரெண்டு பேருக்கு இன்னும் பசி வரலையா?
எனக்கு சுத்தமா பசிக்கல. அண்ணா உங்களுக்கு பசிக்குதானே?
எனக்குமே பசி வரலடா. ம், நீங்க இப்படி வைங்க, நாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ.
ஆ ஏங்க, உங்களுக்கு இப்போ எதுவும் வேலை இருக்கா?
ம், இல்லையே, ஏன் கேக்குறீங்க?
இல்லை, நான் கொஞ்சம் மார்க்கெட் வரைக்கும் போக வேண்டிய வேலை இருக்கு. நீங்க வேலை எதுவும் இல்லைன்னா கடையில் சக்கரை கூட கொஞ்சம் இருக்கீங்களா?
ஆ இருக்கேனே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போயிட்டு வாங்க.
ஏய், இன்னைக்கு மாமூல் வசூலிக்க அண்ணனே வந்திருக்காரு. ஒழுங்கு மரியாதை பணத்துல எடுத்து வைங்கடா. ஏய் போங்கடா.
ஆ சரணா.
யோ குடியா,
ஏய் எடு. ஏமா எடுமா.
டேய், என்னடா அநியாயம் இது? இதுக்கெல்லாம் ஒரு கணக்கே இல்லையா?
இவன் மாசம் ஒரு தடவை வந்து இப்படிதான் நீ பண்ணுவான்.
இப்படிதான் பண்ணுவானா? என்னடா சொல்ற?
ஆமா, நீ வந்து மிரட்டி பணம் கேட்பான், கொடுத்தே ஆகணும். கொடுக்கலன்னா வியாபாரமே பண்ண விட மாட்டான், தொந்தரவு பண்ணுவான்.
இவனுக்கு எதுக்கு வியாபாரிங்க பணம் கொடுக்கணும்? ஏன் இதை யாரும் தட்டி கேட்க மாட்டாங்களா?
வேணா நீ சும்மா இருங்க, அவங்களாம் பயங்கரமான ரவுடிங்க, ஈவ இருக்கும் பார்க்காம அடிப்பாங்க.
காசு எடுத்து வைக்கிறியா இல்லையா?
சத்தியமா பணம் இல்லப்பா. வாங்கின பூ அப்படியே தான் இருக்கு, நீயே பாரேன். இதை விக்காம நான் பணத்துக்கு எங்கப்பா போறது?
அப்ப ஒண்ணு பண்ண, காதுல போட்டிருக்க தோடு அது ஒரு பவுன் தேருமா? கழட்டி கொடு. மாமூலை கொடுத்துட்டு அப்புறம் வாங்கிக்க.
அது என் பொண்ணு கல்யாணத்துக்காக வச்சிருக்கிற தோடுப்பா. இது ஒண்ணுதான்ப்பா என்கிட்ட இருக்கு.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, பணத்தை கொடுத்துட்டு அதை வாங்கிக்க. கழட்டு கழட்டு கழட்டு.
என்னப்பா இப்படி அநியாயம் பண்றீங்க?
ஏய் என்ன அநியாயம் பண்றேன்றா? டேய் டேய் இங்க வாடா. நம்ம அநியாயம் பண்றோமாண்ணா?
நம்ம அநியாயம் பண்றோமாண்ணா?
எடு பணத்தை எடு.
நான் சொல்றத புரிஞ்சுக்கோங்க ஐயா. வியாபாரமே ஆகலைங்க ஐயா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ஐயா.
நான் ஏதோ அநியாயம் பண்றேன்னு சொன்னியாமே. அநியாயம் பண்றதுன்னா என்னன்னு தெரியுமா? தெரியுமா? நான் அநியாயம் பண்றேனா? அநியாயம்னா என்னன்னு தெரியுதுல? எந்திரி எந்திரி.
ஐயா வேணாயா, விட்டுருங்க ஐயா.
அநியாயம் பண்றமா? அநியாயம் அநியாயம் பண்றதுன்னா என்னன்னு தெரியுமா?
ஐயோ அக்கா பாத்து.
அக்கா அக்கா பாத்துக்கா.
அக்கா உங்களுக்கு ஒண்ணும் இல்லக்கா.
ஏய், யார் நீ? புதுசா?
உனக்கு என்ன வேணும்? உனக்கு எதுக்கு இங்க உள்ளவங்க எல்லாம் பணம் தரணும்?
ஹீரோயிசம் பண்றியா? எட்டு வருஷமா இந்த கடத்தெருவு என்னோட ராஜ்யம். எனக்கு மாமூல் கொடுக்குறவன் மட்டும்தான் இங்க தொழில் பண்ண முடியும்.
பட்ட பகல்ல இத்தனை பேருக்கு மத்தியில எவ்வளவு தைரியமா மாமூல் கேக்குற? அதுவும் மிரட்டி அடிச்சு டார்ச்சர் பண்ணி நீ பணம் கேப்ப. நாங்க குடுக்கலன்னா பிசினஸ் பண்ண முடியாதுன்னு நீ மிரட்டுவ. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. இனிமே இங்க யாரும் உனக்கு பத்து ரூபாய் கூட தரமாட்டாங்க.
என்னடா இவதான் உங்க புது தலைவியா?
நீங்க பார்த்து அப்படி ஓரமா வந்து உட்காருங்கக்கா. ஒன்னும் இல்ல,
ஆ,
அண்ணி அண்ணி வேணா அண்ணி, போயிடலாம் அண்ணி.
இவளை அடிக்கிற அடியில இங்க ஒவ்வொருத்தனுக்கும் வலிக்கணும்.
அண்ணி வாங்க அண்ணி, அண்ணி வாங்க அண்ணி, போயிடலாம்.
ஏய் பொருள்டா.
ஆ சரிண்ணா.
நோ வானா நா வானா.
என்னாச்சு? வந்தது யாரு? வெள்ளரத்னமா இல்ல வேற யாருமா? என்ன பண்ணாங்க? மாமூல் கேட்டாங்களா? யோ, கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் சொல்றேன் சார்.
சொல்லுங்க, வந்தது யாரு?
பேரெல்லாம் எனக்கு தெரியாது சார், ஆனா என்னால அடையாளம் காட்ட முடியும்.
நல்லது, என்ன பண்ணாங்க?
வந்து எல்லாரையுமே அடிச்சு டார்ச்சர் பண்ணி மாமூல் வசூல் பண்ணிருக்காங்க. அதுவும் இல்லாம ரொம்ப திமிரா வேற பேசினாங்க சார். நீங்க எங்க வந்து அடையாளம் காட்ட சொன்னாலும் நான் காட்டுவேன் சார்.
உன் தைரியத்தை நான் பாராட்டுறேன். யோ ஏட்டு, இவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிக்க.
சார்.
ஆளை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இவங்களை கூப்பிடுவோம்.
Okay sir.